அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு சரியாக ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு டெல்லியில் செங்கோட்டையில் ஒரு பெரிய கார் பிளாஸ்ட் நடந்திருக்கு. அதில் கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் இறந்துருக்காங்க. ஐ டுவெண்ட்டிங்கிற ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி காரில் அந்த பாம்பு வந்து வெடிச்சிருக்கு. நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதை நடத்தினது யாரு அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்து இப்போது வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அடிதடி, வெட்டுக்குத்து, ரவுடிசம், கொலை, கொள்ளை, அப்புறம் வந்து இந்த பாம் பிளாஸ்ட்டு, இதெல்லாமே வந்து பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் படிக்காத மூளை சலவை செய்யப்பட்ட ஒரு குரூர புத்தி உள்ள, கொடுமையான புத்தி உள்ள நபர்களாக தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ இந்த கொடூரமான சம்பவத்தை பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே படித்த டாக்டர்ஸ், உயிர் காக்க வேண்டிய படிப்பை படிப்பு டாக்டர், அதை தொழிலாக செஞ்சு நிறைய பேர் போக வேண்டிய, சாகக்கூடிய உயிர்களை காப்பாற்ற வேண்டிய தொழிலில் இருக்க வேண்டிய டாக்டர்ஸு வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு பல பேர் உயிர்களை அழிக்கக்கூடிய ஒரு தொழிலாக தொழிலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அதுக்கு அப்படியே அப்ரப்டாக வந்து பொருந்தது. அந்த தீவிரவாதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரவாதிகள் டாக்டர் தொழிலுக்கு படிச்சுட்டு மெடிக்கல் காலேஜுக்குள்ளேயே ஒரு பெரிய நெட்வொர்க்கையும் உருவாக்கிட்டு இந்த பாம் பிளாஸ்ட்டை பண்ணியிருக்காங்க. அதுலேயும் டெல்லியில் நம்ம சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றக்கூடிய ரெட் ஃபோர்ட்டில் வந்து இந்த இதை நடத்திருக்காங்க. இதை எதை நோக்கி, எதுக்காக இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணாங்க? பெரிய அளவில் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு சிறிய அளவில் ஒரு சம்பவமாக நடந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு நூற்றம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வந்து வெடிச்சிருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மூவாயிரம் கிலோ அந்த அமோனியம் நைட்ரேட்டை வெடிக்க வைக்கிறதுக்காக கொண்டு வந்தது. எது ஒரு இடத்துல வந்து பிடிபட்டுருச்சு. இப்போ எல்லாத்தையும் வந்து நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி. இந்த மாதிரி டாக்டர்ஸ், இப்படிப்பட்ட டாக்டர்ஸோட நெட்வொர்க்கு India முழுவதும் பரவி இருக்குமோ, அடுத்தடுத்து வேற எங்கேயாவது இந்த மாதிரி பெரிய கொடூரமான சம்பவங்களை நிற நிறைவேற்றிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. பெரிய அளவில் ஒரு சோதனையை நிகழ்த்தி இந்த மாதிரியான சம்பவங்கள் இனிமேல் அடுத்து India முழுவதும் எங்கேயுமே நடக்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் சோதனை பண்ணி எல்லாரையும் கைது பண்ணணும். பல பேரை கொல்லக்கூடிய தொழிலை செய்கிறவங்க எதுக்கு டாக்டருக்கு படிக்கணும்? டாக்டர் அப்படின்னாலே பல உயிர்களை காப்பாற்ற வேண்டிய தொழிலை செய்கிறவங்க. கடவுளை நம்பிட்டு அடுத்தபடியாக வந்து எல்லாருமே டாக்டர் தான் நம்புவாங்க. அதாவது இந்த தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் வந்து நிறைய பேர்களை கொல்லணும் அப்படிங்கிறதுக்கு புனிதமான டாக்டர் தொழில கையில் எடுக்கிற அளவுக்கு ஆயிட்டாங்க அப்படின்னா தீவிரவாதிகள் வந்து இன்னைக்கு அடுத்த ட கட்ட டெவலப்மெண்ட்டு அந்த மாதிரி ஆயிட்டு இருக்குது. இது முழுக்க பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தீவிரவாதிகளால் தான் இந்த சம்பவம் நடந்திருக்க முடியும்.